சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
Accord Tamilnadu Dragons Hockey India League season அறிமுகம். Accord Tamilnadu Dragons Hockey India League season அறிமுக நிகழ்ச்சி இன்று சென்னை தி நகரில் உள்ள த அக்கார்டு மெட்ரோபொலிஷன் ஓட்டலில் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த தொடக்க நிகழ்வு ஹாக்கி விளையாட்டுக்கு எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் அக்கார்டு தமிழ்நாடு டிராகன்ஸின் அதிகாரப்பூர்வ உரிமையாளரான டாக்டர் ஸ்வேதா சந்தீப் ஆனந்தை அவர்களை அறிமுகம் செய்த பின்னர் அந்த டீமின் அதிகாரப்பூர்வ ஜெர்சி மற்றும் லோகோ வெளியிடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆசிய ஹாக்கி கூட்டமைப்பு தலைவர், திட்டமிடல் மற்றும் திட்டமுறை ஆலோசனைக் குழு உறுப்பினர், அக்கார்டு குழும நிறுவனங்களின் மேலாண்மை இயக்குநருமான Dr. Sandeep Anand J., Hockey India president திரு. Sekar J. Manoharan, Accord Tamilnadu டிராகனின் நிர்வாக தலைமை அதிகாரி திரு. ஜோசப், அக்கார்டு தமிழ்நாடு டிராகன் டீம் இன் கேப்டன் திரு. அமித் ரோஹிதாஸ் மற்றும் Accord Tamilnadu Dragon team players ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். Hero Hockey India League match வருகின்ற 2026 ஜனவரி 3ஆம் தேதி தொடங்கப்பட்டு ஜனவரி 26 அன்று முடிவடைகிறது. மேலும் இந்த ஹாக்கி விளையாட்டுப் போட்டியில் 9 டீம்கள் கலந்து கொள்ளும் என்றும் போட்டிகள் சென்னை, ராஞ்சி, புவனேஸ்வர் ஆகிய பகுதிகளில் நடைபெறும் என்றும் தெரிவித்தார்கள்.